சொன்ன மாதிரியே நடந்துருச்சுங்க. சொன்ன மாதிரியே நடந்துருச்சுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் பார்த்திருப்பீங்க, இந்த நியூஸை நீங்க பார்த்திருப்பீங்க. திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் இப்போ வந்து இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையில வந்து மொத இடத்துக்கு யாருமே போட்டி கிடையாது, நாங்க மட்டும்தான், திமுக மட்டும்தான் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. ரெண்டாவது இடத்துக்கு அதிமுக ஆல்ரெடி ரெடியா இருக்குது, அவங்க தான் எதிர்கட்சியா வருவாங்க, இல்ல அவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி அதிமுக திமுக, மூணாவது இடத்துக்கு தான் ரெண்டு பேரும் அடிபட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா விமர்சிச்சிருக்காரு. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு நாம ஏன்னா சண்டை போட்டுட்டு இருக்கணும், ஏற்கனவே தளபதி விஜயும் சொல்லிட்டாரு, அண்ணன் சீமானும் சொல்லிட்டாரு, நாங்க தான் அடுத்து வரப்போறோம் அப்படின்ட்டு. ஆனா இவங்க கொண்டு போய் மூணாவது இடத்துல தள்ளுறதுக்கு காரணம் என்ன, நாம ரெண்டு பேரும் அடிபட்டு இருக்கோம், ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பத்தி பேசுறதே இல்லையே. ஒண்ணு நம்ம தொண்டர்கள், தளபதி தொண்டர்கள் வந்து அண்ணன் சீமானை பத்தியும், நம்ம அண்ணன் தம்பிகள் எல்லாமே தளபதி விஜயை பத்தியும் பேசிக்கிட்டே இருந்தா இங்க முன்னாடி போற விஷயம் நான் சொன்னல, குளிர் காயிறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவங்க குளிர் காயிறாங்க, அவ்வளவு. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு நாம் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நாம எப்பவுமே ஆக்கப்பூர்வமான விஷயம் அண்ணன் தான், அண்ணன் சீமானை பத்தியும் தளபதி விஜயை பத்தியும் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதே மாதிரி விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் அண்ணன் சீமான் சொல்லியிருக்கிறார். தளபதி விஜய் தளபதி விஜய் வந்து திருச்சியிலிருந்து அரியலூர் வரைக்கும் போனார்ல, அதுல முக்கியமான நீங்க நோட் பண்ணாத நான் நோட் பண்ணியிருந்த மூணு விஷயத்த நான் சொல்ல போறேன். விஜய் வீடியோக்குள்ள போலாமா? நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வர்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க, மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, அது நிறைய பேர்த்துக்கு போய் சேரும் வீடியோ. ஓகே, இப்போ அண்ணன் சீமான் என்ன சொன்னாருன்னா, நீங்களாம் சொல்லிட்டு இருக்கிறீங்கல்ல, இப்போ வந்து நான் கண் கூட பார்த்ததுங்க, உண்மையிலுமே சொல்றேன், நான் எங்க கிராமத்துல உண்மையிலுமே கண் கூட பார்த்தது அண்ணன் சொன்னான், அண்ணன் சீமான் சொன்னது நடந்திருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இப்போ இப்போ விளைநிலங்கள், விவசாயம் இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருப்பா சொல்லுங்க? விவசாய நிலங்களை யார் பார்த்துட்டு இருக்கோம்? விவசாயி செய்யறவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. விவசாய நிலங்களுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு அங்க நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கூலி ஆளுகள் வந்து வேலை செய்வாங்க. இதுதானே நிதர்சனம் உண்மை. ஆனா நான் இன்னைக்கு பைக்ல போயிட்டு இருந்தேன், உண்மையிலுமே சொல்றேங்க, ஏன்னா அது பத்து மிஞ்சி போனா ஒரு பதினேழு வயசு இருக்கு, இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கும், எல்லாம் பசங்களா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரைட்டு, ஓகே, நம்ம கிராமத்துல வந்து எல்லாருமே படிச்சிருந்தாலும் விவசாயம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேலை செய்யறாங்கன்னு பார்த்தா கரைபுரோன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா ஹிந்தி லாங்குவேஜ், ஹிந்திக்கார பசங்க, நான் சொல்ற பீகார்ல இருந்து வந்தாங்கன்னு சொன்னல, எல்லாருமே விளைநிலங்கள்ல ஆக்கிரமிச்சுட்டாங்க. ஆக்கிரமிப்புனா என்ன? நம்மள ஆங்கிலேயர்கள் வந்து ஃபர்ஸ்ட் இந்த துணி விற்கிறேன்னு சொல்லிட்டு வந்து வியாபாரம் பண்ணி அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சு அப்படியே நம்ம நாட்டை ஆண்டாங்கல்ல, அது மாதிரி தமிழ் நாட்டை ஆள்றதுக்கான அச்சாரம் போட்டிருக்கு. அது பீகாரி, அந்த பீகார்ல இருந்து வந்த வட மாநிலத்தவர்களால் நடந்து கொண்டிருக்கிறது. இது நம்ம கண் கூட பார்க்கல. இதை அண்ணன் சீமான் தெளிவா மேடையில வச்சிருக்காரு. வட மாநிலத்தவர்கள், அதாவது விளைநிலங்களுக்கு, அதாவது விவசாயம் செய்யறதுக்கு ஆட்கள் வட மாநிலத்துக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதாகைகள், இந்த விளம்பர போர்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. திருந்துங்கடா திருந்துங்கடா அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு அண்ணன் தெளிவா மேடையில கத்திருச்சிருக்காரு. இப்படி கத்திக்கிட்டு இருக்கும் போது யாராவது காது கொடுத்து கேக்குறீங்களா? கிடையாது. இதுதான் உண்மை. ஆனா வந்து அண்ணன் சொன்ன வந்து அந்த வெறிய மட்டும் எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருந்தேன் என்ன? சோ இதுல நாம கத்துக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விளைநிலங்கள், அதாவது விளைநிலங்கள்னு கிடையாது, விவசாய நிலங்களை வச்சிருக்கிற ஒவ்வொருத்தருமே உண்மையிலுமே இந்த இருநூறு ரூபா இந்த இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்குதுல்ல, அதுல போனவங்க இப்ப எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்ல சுற்று வட்டாரத்துல எல்லாமே அது கிடையாது அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு. இப்போ வந்து வேலைக்கு வராங்க வேலைக்கு வராங்க ஓகே. ஆனா வந்து கூலி அதிகமாயிருச்சு ஓகே. இதெல்லாம் தாண்டி இந்த கூலி அதிகமான ஒரே காரணத்துக்காக வட மாநிலத்துக்குள்ள கொண்டாந்து இறக்கி விட்டுருக்காங்க. இதை தயவு செஞ்சு யார் யாரெல்லாம் விவசாயம் பண்றீங்களோ, கூலி அதிகமா போனாலும் நம்ம சுற்று வட்டாரத்துல நமக்காக உழைத்த மக்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட வேண்டுகோளா இருக்குது. இன்னொரு விஷயம் அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, முத்துராமலிங்க தேவர் முத்துராமலிங்க தேவரை பத்தி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரு ஏற்கனவே முத்துராமலிங்க தேவரை வந்து அப்பவே சொல்லி வச்சிருக்காரு. அதாவது நீங்க எப்படி பாலை பாக்கெட்டா ஒரு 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 பாக்கெட் மாதிரி செஞ்சு விற்பனை செய்யறீங்களோ, அதே மாதிரி எதிர்காலத்துல தண்ணீரை, குடிக்கிற குடிநீரை, நீங்க நினைக்கிற தண்ணீர்ல குடிநீரை, அத்தியாவசிய பொருளான குடிநீர், அந்த குடிநீரை பாக்கெட் வடிவில வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காரு அப்படின்னு அண்ணன் சொன்ன. ஐயோ சாமி, அப்பவே சொல்லி வச்சுட்டாரு முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எடுத்து சொல்ற விஷயம். அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னா, முத்துராமலிங்க தேவரே சொன்னதுதான் என்ன, இப்படி வந்து நீங்க வீடு இருக்குதுல்ல, இப்ப எல்லாம் நம்ம ப பரந்த விசாலமா எவ்வளவு பெரிய அழகான வீடெல்லாம் கட்டி வச்சிருக்கிறோம், கிராமப்புறம் சரி முன்னெல்லாம். இப்போ அந்த காலத்துல இருக்கும் போது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து வீடு அப்படியே சும்மா ஏக்கர் கணக்குல மாதிரி அப்படி பிடிச்சி கட்டி போட்டிருப்பாங்க அரண்மனை மாதிரி, எல்லாத்துக்கிட்டையும் அந்த ஒரு இது இருந்துச்சு. ஆனா எதிர்காலத்துல புறா கூடு போல சின்ன சின்னதா வீடு கட்டி அடுக்கடுக்கு மாடியில கட்டிக்கிட்டு வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவர் அப்பவே சொல்லி வச்சிருக்காருன்னு அண்ணன் நேத்து சொன்ன ஒரு படுதான். எப்பா என்னையாவது நம்ம மூத்தோர்கள் சொல்ற பேச்சு கேட்கறதே இல்ல. அந்த மூத்தோர்கள் சொல்ற பேச்சுல அண்ணன் சீமான் சொல்ற பேச்சை கேளுங்கப்பா, அவங்க பேச்சை தான் நாம கேட்கல. அண்ணன் சீமான் வந்து அந்த உருவத்துல வந்து சொல்லிட்டு இருக்காரு, புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுன்னே தெரியல. அடுத்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்போ விளைநிலங்கள்லாம் இருக்குதுல்ல, அந்த விளை நிலங்கள் அனைத்துமே கூறு கூறா பிரிச்சு பிளாட் பிளாட்டா போட்டு விற்க போறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே முத்துராமலிங்க தேவர் சொல்லி வச்சத அண்ணன் சீமான் சொன்னது. இன்னைக்கு யாரு கேக்குறா? யாருமே கேட்கறது இல்லையே. நாம தான் வந்து தளபதி விஜய் வந்து ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டா போதும், உடனே போய் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் ஆங்கில போய் திட்டுறது. அதே மாதிரி தளபதி விஜய் தொண்டர்கள் எல்லாமே சீமான் அண்ணன் சொல்லிட்டாரு, சீமான் அண்ணா அந்த கறி இந்த கறி அப்படின்னு சொல்லிட்டு அதை திட்டுறது. இதுதான் நம்ம பொழப்பா. இப்போ இவ்வளவு விஷயங்கள் முத்துராமலிங்க தேவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு எடுத்துரைச்ச நம்ம அண்ணன் சீமான் சொன்ன இந்த வார்த்தைகள்லாம் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோமா? விளைநிலங்களை காப்போம், விளைநிலங்களுக்கு வேலை செய்யும் கூலி ஆட்களை உள்ளூர்கள் இருக்கும் நம்ம உள்ளூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஆட்களை மட்டும் வேலைக்கு வைப்போம் அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட கருத்தா இருக்குது.
அதே சமயத்துல நாம விளைநிலங்களை வந்து விற்கவோ இல்ல பிளாட் போட்டு விற்கவோ அது மாதிரி வேலைகளை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவரோட மெயினான கருத்தா இருக்கு. இது யாராச்சும் கேக்குறீங்களா? இந்த கருத்துக்களை வச்சுதான் நேத்து பேசின சீமான் அண்ணன் வந்து தயவு செஞ்சு இனி வரும் காலங்களில் அவர் நம்ம அண்ணன் சீமான் வந்து ஆட்சி அமைத்தால் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்காது, விளைநிலங்களை காப்போம், விவசாயம் தான் தமிழ்நாட்டின், தமிழ்நாடு இல்ல இந்தியாவின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காரு. இப்போ சீமான் அண்ணனை பத்தி இவ்வளவு சொல்லியிருக்காரா? நாம இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டுமா? ஆனா உடனே ஆஹ் இங்க போயிடுறது. நம்ம தளபதி விஜய் வந்து பிரச்சாரம் ஆரம்பிச்சார்ல, அங்க போயிடுறது. இது அப்படியே காதுல வாங்கி அப்படியே அப்படியே தள்ளி விட்டுறது. இங்க வாங்கி மூளைக்கு செலுத்தி இது என்ன அப்படின்னு ஆராயிறதே கிடையாது. அடுத்த ஸ்க்ரோல் இப்படி தள்ளணுன்னுமே அடுத்த விஷயத்துக்கு போயிடுறோம். ஆஹ் உடனே வந்து இதுக்கு என்ன தீர்வு என்ன அப்படின்னா, தீர்வு ஒன்றும் கிடையாது. விளைநிலங்கள் இருக்கிறவங்க தயவு செய்து வேலையாட்களை வெளி ஊர்களிலிருந்து வட மாநிலத்தில வைக்காதீங்க அப்படிங்கிறத என்னோட என்னோட வேண்டுகோளா இருக்குது. நாம சம்பளம் கொடுக்கணும், ஆமா சம்பளத்தை அதுக்கான ஒரு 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 ப்ராஃபிட்டை வந்து எப்படி வந்து விவசாயத்துல வந்து நம்ம பெருக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்க தான் இயற்கை உரங்களை பயன்படுத்தி பண்ணணும். அதை தாண்டி வந்து சம்பளத்தை குறைச்சி இருக்கிற ஆளுங்களை கூட்டிட்டு வந்தா நம்ம விவசாயம் எங்க இருக்கும்போது அவன் அதுக்கு தகுந்த வேலையை தான் செஞ்சுட்டு போறான். ரைட்டு. இது ஸோ அண்ணன் சீமான விஷயத்தோன்னு சொன்ன விஷயங்களை எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கு மேல நாம தளபதி விஜய் கூட சண்டை போடுறதா இல்ல நமக்கு எதிரி கட்சிகள் கூட சண்டை போடுறதான்னு நீங்க தான் தீர்மானிக்கணும். ஓகே, இப்போ தளபதி விஜய் பத்தி போவோம். தளபதி விஜய் வந்து பிரச்சாரம் ஆரம்பிச்சார்ல திருச்சியில, இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க அங்க கூடின கூட்டம் எல்லாமே அவர் சும்மா நடிகரு, அது சும்மா பார்க்க வந்தாங்க, அவங்க எல்லாம் வந்து ஓட்டா மாற போறது கிடையாது, அவங்க எல்லாம் தொண்டர்களே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்த நோட் பண்ணேன், அங்க திருச்சியில என்ன நடந்துச்சு, பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்கு கட்டாச்சு. கரெக்டா? மைக்கு கட்டாச்சு. மைக் கட்டானோடனே நீங்க சொல்ற மாதிரி தளபதி விஜய் விரும்பாத இல்ல சும்மா ஜஸ்ட் பார்க்க வர்றவங்களா இருந்திருந்தா மைக்கு வேலை இல்லப்பா சரி போலாம் அப்படின்னு தானே போவாங்க. இதுதானே உண்மை. அவர் என்ன பேசுறாரு, என்ன கருத்தை சொல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அவருடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் இருக்கிறதுனால மட்டும்தான் காது கேட்கலைங்க, என்ன கொஞ்சம் வேற மைக்கு மாத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூச்சலிடுறாங்க. இந்த கூச்சலின் நோக்கம் என்ன? எங்க தலைவர் எங்க எங்களுக்காக வந்த மக்கள் நலன் சார்ந்த தொண்டர் சாரி தலைவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி தானே வந்து கூப்பிடுறாங்க. இல்லைன்னா அவ்வளவு வெயில், உச்சி வெயில் அடிக்குது, அதை தாண்டி அவங்க கூச்சலிடுறாங்க. நீங்க பேசுறது கேட்கல அப்படின்னா உண்மையிலுமே என் மனசுல இருந்து தோன்றது அவங்க வந்து சாதாரண கூட்டம் கிடையாது, சும்மா வந்துட்டு பாக்குற கூட்டமும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, உண்மையிலுமே அவர் சொல்ற கருத்துக்களை உள்வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும், நம்ம தொண்டர் வரணும், நம்மளோட தலைவர் வரணும், நம்ம மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நடந்தானே அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஆனா நீங்க வந்து அதை அப்படியே, அதாவது ஒரு விஷயம் வந்து உங்களை உறுத்துதுன்னா அந்த விஷயத்த நீங்க உறுதியா எடுத்து பேசுவீங்க. அது சும்மா எதுவுமே பண்ணாது, யாரோ ஒரு கூட்டம் ஏதோ ஒரு கட்சி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த கூட்டம் வந்து உங்க கட்சி எதுவும் பாதிக்கலைன்னா கண்டிப்பா அது கண்டுக்காதான் போயிட்டு இருக்கும். எத்தனையோ கட்சி தமிழ்நாட்டுல இருக்குது, உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது கட்சி இந்தியா ஃபுல்லா இருக்குது. அதுல தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குது. அந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து நீங்க கன்சிடர் பண்றீங்களா? இவர் ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துவால, அவரால ஓட்டு பிரியும். அவர் இங்க மட்டும் இல்ல, ஆள்ற கட்சிக்கு மட்டும் ஓட்டு பிரிக்க போறது கிடையாது, எதிர்கட்சிக்கு மட்டும் ஓட்டு பிரிக்க போறது கிடையாது. ஒட்டு மொத்தமாவே எல்லா கட்சிகள் இருந்தும் ஆளுங்க, அதாவது நம்மளோட ஆஹ் தவெக தொண்டர்கள் வந்து வந்திருக்கிறாங்க தளபதி விஜயை செலக்ட் பண்ண. சோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்க வந்து ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி பார்க்க தான் வந்தாங்கன்னு சொல்றது எந்த விஷயம்? ஓகே, இன்னொரு விஷயம், இங்க திருச்சியில இருந்து அரியலூர் வரைக்கும் வந்து கூட்டம் போயிட்டே இருக்குது இல்ல. அது எம்ஜிஆர் காலத்துல வேணா நீங்க சொல்றது ஒத்துக்கிறேன். எப்படி எம்ஜிஆர் காலத்துல வேணா நீங்க சொல்றது ஒத்துக்கிறேன். எம்ஜிஆர் வந்து அப்போ எம்ஜிஆர் வராருன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு முன்னாடி குடும்பம் குடும்பம் வந்து ஆஹ் என்னமோ எனக்கு தெரியல, ஆனா கேள்வி கேள்விப்பட்டதுதான், உக்காந்துக்கிட்டு மணல்ல கூட்டி வச்சுட்டு விளையாண்டுட்டு குழு குழுன்னு இருந்துகிட்டு இருப்பாங்க. தா எம்ஜிஆர் வருவாரு, பேசுவாரு, அதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்வுபூர்வமா உட்காந்துருந்த கூட்டங்கள் அந்த காலம். ஏன்னா அப்ப மீடியா பெருசா இல்ல, வந்து பாக்குறது எம்ஜிஆர் வந்து திரையில மட்டும்தான் பார்த்தாங்க அந்த சைடு. அந்த அந்த காலத்துல திரையில் மட்டும் அவர் எப்ப சினிமா அவரோட படம் வந்து ரிலீஸ் ஆகுதோ அப்ப மட்டும்தான் எம்ஜிஆரோட முகத்தை திரையில பார்க்க முடியும். அப்படிப்பட்ட முகம் நேரா வெட்ட வெளியில் நம்ம மக்கள் மத்தியில் வரும்போது கண்டிப்பா கூட்டம் கூடுச்சு. ஆனா அது உணர்வுபூர்வமான கூட்டம் கூடுச்சு. அதே மாசு தான் இன்னைக்கும் தளபதி விஜய்க்கு வந்திருக்குது. ஆனா இங்க யாருமே வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்களே யோசிச்சு பாருங்க, எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல சுயநல சுயநலமா தான் சுத்திட்டு இருக்கோம், சுயநலவாதிகளா தான் இருக்கிறோம். ஒரு நிமிஷம் எங்கேயாவது இவனுக்கு ஏன் செலவு பண்ணும்? இப்ப நீங்களே பாத்துட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து கனெக்ட் ஆனதுனால தானே இப்ப தளபதி விஜய் பத்தி பேசுறான்டா, ஆஹ் சீமான் பத்தி பேசுறான்டா அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கிறனால மட்டும் தான் இந்த வீடியோ பாக்குறீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறனாலதான் இந்த அப்படி இருக்கிற காலத்துலதான் நாம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில நாம வந்து சுயநலமா இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி சுயநலமா இரு இருந்திருந்தா இங்க திருச்சியில ஆரம்பிச்சது அரியலூர் வரைக்கும் நடந்து போவாங்களா இல்ல பைக்ல போவாங்களா அந்த வெயில்ல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை தாண்டி அவங்க பின்னாடியே விஜய் போக போக பின்னாடியே போயிட்டு இருக்காருன்னா உண்மையிலுமே அவங்க உண்மையான தொண்டர்களா இல்ல அவர் முகத்தை ஒரு முகத்தை எவ்வளவு நேரங்க பாப்பீங்க சொல்லுங்க? அவர் வந்தாரு, பார்த்தாரு, ஓகே இவர் தான் விஜய், ஓகே இவர் தான் இப்படி இருந்தாரு, சினிமால அப்படி இருந்தாரு, ஸ்கிரீன்ல எப்படி தெரிஞ்சுது, இவங்க வந்து நேர்ல இப்படி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பத்து நிமிஷத்துல போயிடலாமே. அங்க பேச்ச கேட்கணும், இங்க தொடர்ந்து போகணும். என்ன காரணம்? அது உண்மையான தொண்டர்கள் உண்மையா இருக்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் பின்தொடர்ந்து அரியலூர் வரைக்கும் போனாங்க. அரியலூர்ல இருந்து பெரம்பலூர் அங்கெல்லாம் வந்து கூட்டம் நடத்த முடியாத போயிருச்சு. அங்கேயும் வந்து நைட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்குமே காத்திருந்தாங்க. பன்னெண்டு ஒரு மணிக்கு இருந்தவங்க வெடி வரைக்குமே எங்களுக்கு தூக்கம் இருந்திருக்காது. ஏன்னா ஒரு மணி தாண்டிட்டாவே தூக்கம் வராது. ரெண்டு மூணு மணி வரைக்குமே இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரை பத்தி பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்ப எவ்வளவு ஒரு பாசமா தளபதி விஜய் மேல இருந்திருந்தா அவங்க இருந்திருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. ஓகே, இப்ப மூணாவது விஷயத்துக்கு வரேன். சில பேர் சொல்றாங்க தளபதி விஜய் வந்து ஒரு வியாபாரம், தன்னுடைய சினிமா புகழ் அந்த ஃபேம் அந்த ஃபேமஸ் அப்படியே எடுத்துக்கிட்டு வந்துட்டு பப்ளிசிட்டி அப்படியே கொண்டாந்து சினிமா புகழ் அப்படியே வியாபாரமாக்குறாரு, அரசியல்ல கொண்டாந்து வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. தன்னுடைய ரசிகர்களை எல்லாமே அப்படியே தொண்டர்களா மாத்தி அரசியல் வியாபார பொருளா விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் மேல நீங்க கருத்தை வைக்கிறீங்க. இந்த கருத்துக்கு நான் பதில் சொல்லட்டுமா?
நீங்க உண்மையிலுமே அரசியல்ல நீங்க வந்ததுக்கான நோக்கம் வியாபாரமா? அரசியல் ஒரு வியாபாரம் அப்படின்னு உங்க வாயிலிருந்து வார்த்தை வருதுன்னா அப்ப நீங்க அதுக்குள்ள அரசியல் ஒரு வியாபார பொருளா வியாபாரமா நீங்க உங்களை வித்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களை சார்ந்தவர்களை வித்துக்கிட்டு இருக்கிற ஒரே காரணத்துக்காக தளபதி விஜயும் கொண்டாந்து நீங்க இதுக்குள்ள அரசியல் வியாபாரம் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் ஆல்ரெடி இருநூறு முந்நூறு கோடி ரூபாய், ஏன் ஐநூறு கோடி ரூபாய் வியாபாரத்தை விட்டுட்டு வராரு எங்க சினிமாவில. அவரோட சம்பளமே இருநூறு முந்நூறு கோடி ரூபாய். யோசிச்சு பாருங்க. அந்த வியாபாரத்தை தாண்டி தான் இங்க வந்து சம்பாதிக்கணுமா சொல்லுங்க? யோ நல்லாவே நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இருநூறு முந்நூறு கோடி ரூபா போதுங்க நமக்கு. ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் இருந்தாவே நம்ம வாழ்க்கை செட்டில்மெண்ட்னு சொல்லிட்டு பேங்க்ல போட்டு வச்சுட்டு மாசம் மாசம் வட்டி வாங்கிட்டு இருந்துட்டு இருப்போம். இதுதானே உண்மை. ஆனா நம்மால வந்து இருநூறு முந்நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு, போதியா? எங்க என்ன எதுக்கு விஜயகாந்த் அன்னைக்கு சொன்ன மாதிரி காசு காசு என்னையா காசு, செத்து போனா கூட அருணாக்குடியா தெரிஞ்சுட்டு தான் போ போட்டு புதைக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி தளபதி விஜய் அதே தான் சொன்னாரு. ஆனா விஷயம் என்னன்னா, நீங்க அரசியல்ல அவர் புகழ வியாபாரம் பண்ணிக்கிட்ட, அவர் தான் வியாபாரம் பண்ணிட்டே பெரிய வியாபாரத்தை பார்த்துட்டு வந்துட்டாரு. நீங்க இதுக்கு மேல பேசுறீங்கன்னா உங்களுக்கு பேசுறதுக்கு வார்த்தை கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமே. சோ இந்த விஷயங்கள் எல்லாமே தளபதி விஜயும் சரி அண்ணன் சீமானை பத்தி இவ்வளவு டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். இனிமே முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான். இனி வரும் காலங்களில் இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் கண்டிப்பா நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.